ஏசாயா 54:17. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். வார்த்தை தான் எனக்கு கிடைச்சிட்டே இருக்கு. ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு கிரியையும் நான் பார்க்குற மாதிரி இல்லை. ஏதாவது ஒன்று என் வாழ்க்கையில் நடந்துகிட்டே தான் இருக்குது. என்னால் சந்தோஷமாகவே இருக்க முடியல. சில ஆசிர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்தும் உங்களால் சந்தோஷப்பட முடியல. அந்த சந்தோஷத்தை முழுமையாக உங்களுக்கு அப்படின்னு சொல்லி உங்களால் அனுபவிக்க முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எதனால் வருது தெரியுமா? சாத்தான் உங்களை சந்தோஷப்பட விடாதபடிக்கு தந்திரமாக கிரியை செய்கிறான். இன்னைக்கு நம்ம ஒரு முடிவெடுக்க போகிறோம். என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் கலங்க மாட்டேன், கவலைப்பட மாட்டேன், சோர்வுக்குள்ளாக மாட்டேன். நான் சந்தோஷமாக இருப்பது தான் ஏசப்பாவுக்கு பிரியம். என் வாழ்க்கையில் ஏசப்பா தந்த எல்லா ஆசிர்வாதத்திற்காகவும் நான் சந்தோஷப்பட போகிறேன். கர்த்தர் எனக்கு தந்த ஒவ்வொரு நாளுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றதுக்கு நல்ல உணவை தராங்க, அதற்காக ஸ்தோத்திரம். உடுக்கிறதற்கு உடைய தராங்க, அதற்காக ஸ்தோத்திரம். எத்தனை பேரோ எவ்வளவோ பெரிய பெரிய வியாதிகளோட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னதான் பலவீனங்கள் உடம்புல இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிற அளவுக்கு கர்த்தர் என்னை வைக்கல. இம்மட்டும் என்னை காத்து வருகிறார். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா செய்த நன்மைகள் ஆயிரம் ஆயிரம் ஆயிரங்க. அதை நினச்சி நம்ம நன்றி சொல்லலாம். அண்ட் எதை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், ஏதாவது நடந்துருமோன்னு பயப்பட வேணாம். இன்னைக்கு ஏசப்பா வார்த்தையை தராங்க. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற மனிதர்கள், பிசாசுடைய கிரியைகள் எதுவுமே உங்களுக்கு தொடாது, உங்களுக்கு வாய்க்காது. இயேசுவின் ரத்தம் நமக்கு பாதுகாவலா இருக்கு. பரிசுத்தாவியானவருடைய அக்கினி நமக்கு பாதுகாவலா இருக்கு. சொல்லலாமா? சிலுவையின் அடியில என்னையும் என் குடும்பத்தையும் எனக்குண்டான எல்லாவற்றையும் கொண்டு வருகிறப்பா, உங்க ரத்தத்தால் எங்களை கழுவுங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, உங்க ரத்தம் எங்களை மூடட்டும்னு சொல்லுங்க. பரிசுத்தாவியானவருடைய அக்கினி எங்களுக்கு மதிலாக இருக்கட்டும்னு உங்களையும் உங்களுக்குண்டான எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினிக்குள்ள ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் அது இயேசுவின் நாமத்தினால வாய்க்காதே போகட்டும். உங்களுக்கு கர்த்தர் தந்த ஆசிர்வாதங்களை நினைச்சு அதற்காக நன்றி சொல்லுங்க. கர்த்தர் முன்குறித்த நாளில் உங்களுக்கு வர வேண்டியது, உங்க வாழ்க்கையில நடக்க வேண்டியது எல்லாமே கரெக்டா சூப்பரா நடக்குங்க. ஆமென். Have a blessed day. God bless you.